Hi friends, welcome to our channel Hemz and Homez. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்முக்கு தான். யூஸ்வலாகவே ஸ்ட்ராபெரிஸ் வேணும் அப்படின்னா நம்ம வந்து கடையில் தான் வாங்குவோம். ஆனால் இன்றைக்கி டைரெக்டாக ஒரு ஃபார்முக்கே வந்து நம்ம கையால் பறிக்க போகிறோம். இந்த ஃபார்மில் இந்த சைடும் பறிக்கலாம், இந்த சைடும் பறிக்கலாம்னு ரெண்டு சைடுமே வச்சுருக்காங்க. இந்த ஃபார்மோட பேர் வந்து பார்த்திங்கன்னா jacquemein farm. இப்போ நம்ம சீக்கிரமாக போய் பறிக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இதுதான் நம்மளோட strawberry farm. பார்த்தீங்கனாலே தெரியும், ஆல்ரெடி ஆளுங்க வந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மள மாதிரியே வந்து டைரெக்டாக ஃபார்மில் வந்து பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் வந்து ஒரு ரோ வந்து கொடுத்துட்றாங்க. அந்த ரோவோட எண்டு வரைக்கும் எவ்வளோ ஸ்ட்ராபெரிஸ் வேணாலும் நம்ம பறிச்சுக்கலாம், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நாமளும் வந்து இப்போ பறிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸஸ் எடுத்திருக்கோம். இந்த ரெண்டு பாக்ஸையும் ஃபில் பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வெயிட் போட்டு அதுக்கு பில் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இதுதாங்க strawberry செடி. இந்த strawberry செடியோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். அதாவது ஒரு 2 ஃபீட் ஹைட்குள்ளே தான் இருக்கும்னு சொல்லலாம். இதோட பழம்லாம் எங்கடா அப்படின்னு நான் வந்து தேடி பார்த்தா எல்லாமே செடிக்கு அடியில் ஒளிஞ்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள், ரெட் கலரில் சூப்பர் ஃபேண்டாஸ்டிக்காக வந்துருக்கு. அதுவும் கொத்து கொத்தாக வந்துருக்கு. ஆக்சுவலாக இந்த strawberry பழத்தில் வந்து நிறைய விட்டமின் சி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு 8 strawberry வந்து சாப்பிட்டாலே ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் சி நம்மளுக்கு கிடச்சிருமாமா. இந்த ஸ்ட்ராபெரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா களிமண்ணில் தாங்க வளரும். ஸோ ரொம்ப மண்ணாக இருக்கும். இதனால தான் ஸ்ட்ராபெரிஸ் வந்து the most dirtiest ஃப்ரூட்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பழம்லாம் வந்து பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக இருக்குது, இன்னும் வந்து பழுக்கவே இல்லை. நம்ம கூட வந்து ஃப்ரெண்ட்ஸும் வந்ததுனால ஃப்ரெண்ட்ஸோட கிட்ஸும் அவங்களும் வந்து ஸ்ட்ராபெரிஸ்லாம் பறித்து நான் இவ்வளோ பறிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக வந்து பறிச்சிருந்தாங்கன்னு தாங்க சொல்லணும். இதை பார்த்துட்டு கதிரும் வந்து நானும் வந்து நிறைய பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி வந்து பறிச்சுக்கிட்டே இருந்தார். ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ஜூன் மாதத்தில் தாங்க இந்த ஸ்ட்ராபெரிஸ்லாம் வந்து செடியில் காய்க்கும். அதுவும் இந்த சம்மர் சீசனில் தான் வந்து இந்த மாதிரி இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே பிஸியாக இருக்கும். மக்களையும் வந்து பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சியாட்டிலேருந்து ohio ஷிஃப்ட் ஆனதுனால நாங்கள் வந்து இந்த பிக்கிங்கை வந்து மிஸ் பண்ணிட்டோம். இந்த வருஷம் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸ்ட்ராபெரிஸ் picking அப்படிங்கிறது வந்து கிட்ஸுக்கு வந்து ஒரு சூப்பர் ஃபன் ஆக்டிவிட்டி அப்படின்னு தாங்க சொல்லணும். ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்கனாலே தெரியும், பெரியவங்களை விட கிட்ஸ் தாங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. ஏன்னா கிட்ஸுக்கு இது ரொம்பவே பிடிச்சமான விஷயம். அதுலயும் என் பையனுக்குலாம் சொல்லவே வேணாம், அவனுக்கு வந்து ஸ்ட்ராபெரினாலே ரொம்ப பிடிக்கும். அதை வந்து picking அப்படின்னு சொல்லும் போது இன்னும் இன்ட்ரெஸ்டடாக வந்து செம்மையாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எவ்வளோ பெருசாக இருக்கு. கடிக்கக்கூடாது, கடிக்கக்கூடாது, கடிக்க வேணாம்.
ஆக்சுவலாக யூஎஸில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரிஸ், berries இது எல்லாமே வந்து ரொம்பவே காமனான ஒரு ஃப்ரூட்டுன்னு தான் சொல்லணும். இங்கே ஒரு 50 ஸ்டேட் இருக்குன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டேட்லேயுமே இதை வந்து கல்டிவேட் பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக california ஸ்டேட்டு தான் வந்து லார்ஜஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் ஸ்ட்ராபெரிஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் ஹோல் யூஎஸ்லேயே சொல்லப்போனால் ஹோல் யூஎஸ்லேயே 75% of the strawberry production வந்து californiaன்ற ஒரு ஸ்டேட்டில் மட்டுமே ஆகுதுங்க. ஸோ யூஎஸில் இந்த strawberry ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஸ்ட்ராபெரிஸ், berries ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இங்கே நிறையவே கிடைக்கும். ஜென்ரலாக ஃப்ரூட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சீட்ஸ் எல்லாம் பழத்துக்குள்ளே தானே இருக்கும். ஆனால் இந்த ஸ்ட்ராபெரியோட பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டுக்கு வெளியே இருக்கும். புள்ளி புள்ளியாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான் வந்து சீட்ஸு. ஒரு பழத்தில் மட்டுமே 200 சீட்ஸ் வந்து இருக்குமாமா.
இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே பாருங்க, எவ்வளோ இப்படி இருக்கிறது தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நல்ல ரெட் கலரில் மாறுறது. இந்த ஸ்ட்ராபெரியோட ஷேப் வித்தியாசமாக இருக்குது. நல்ல வெயில் அடிக்குது ஆக்சுவலாக. இப்போ ஏதோ ரொம்பவே சூப்பராக இருக்குது.
இந்த strawberry பிளான்ஸோட லைஃப் ஸ்பேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 வருஷம் தாங்க. அந்த 5 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹீல்டு ஒவ்வொரு செடியும் வந்து கொடுத்துரும். 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த செடியெல்லாம் வந்து ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. ஜூன் மாதத்தில் strawberry ப்ரொடியூஸ் ஆகிற மாதிரி நெக்ஸ்ட்டு ஜூலை, ஆகஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ராஸ்பெரி, ப்ளூபெர்ரி, பிளாக்பெரின்லாம் கூட வந்து ப்ரொடியூஸ் ஆகும். இங்கே பாருங்கள், செடிக்கு கீழே வந்து வைக்கோல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு சில ஃபார்மில் வந்து பிளாஸ்டிக் ஷீட்டும் போட்டிருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த செடி வந்து களிமண்ணில் வளர்றதுனால அந்த பழம்லாம் வந்து அதில் வந்து அடிபட்டுடும். அது வந்து அடிபடாமல் நல்லா வர்றதுக்காக தான் இது போட்டிருக்காங்க. இத்தனை நாளாக ஸ்ட்ராபெரியை பெரி ஃபேமிலின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ரீசெண்டாக தாங்க தெரிஞ்சது இது வந்து ரோஸ் ஃபேமிலியே சேர்ந்ததான். அதுக்கு முக்கிய காரணமே அதோட வாசம் தான் சொல்கிறாங்க. இங்கே ஜென்ரலாகவே கிட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து பெரிஸ்லாம் கொடுப்பாங்க. அதனாலேயே இங்கே உள்ள கிட்ஸுக்கு வந்து ஃபேவரட் fruit என்ன அப்படின்னு வந்து கேட்டால் strawberry அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க.
நம்ம எடுத்துகிட்டு வந்த 2 பாக்ஸுமே வந்து நல்லாவே ஃபில் ஆயிடுச்சு. நிறைய ஸ்ட்ராபெரிஸ் எடுத்துட்டோம். இது எல்லாமே இப்போ வந்து நம்ம வெயிட் போட்டு பில் பண்ணிடலாம். இதுதான் இந்த ஃபார்மோட செக் அவுட் லைனு. இங்கே தான் வந்து நம்ம பில் போடணும். எவ்வளோ வந்து வெயிட் வருதுன்னு பார்க்கலாம். நம்ம பறித்த ஸ்ட்ராபெரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 lbs கிட்ட வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா $14 ஆச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஊர் கணக்குப்படி பார்த்தோன்னா 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்னு தாங்க சொல்லணும். என்னதான் நம்ம வருஷம் முழுக்க கடையில் வந்து நம்ம ஸ்ட்ராபெரிஸ் வாங்கினாலும் இந்த மாதிரி ஃபார்மில் டைரெக்டாக வந்து பறித்து வாங்கும் போது அது ஒரு செம ஃபன்னாக தாங்க இருக்கும். இந்த ஸ்ட்ராபெரிஸோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மர் தான் அந்த ப்ரைஸையே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கடையை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இங்கே நேரடியாக வந்து பறிக்கிற அந்த அனுபவமும் இந்த ஃபார்மர்ஸ்க்கு டைரெக்டாக நம்ம கையால் கொடுக்குற அந்த மன திருப்தியுமே போதுமானதாக இருக்கும்.
ஒரு strawberry வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து வாஷ் பண்ணி சாப்பிட்றலான்ட்டு எடுக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, செம்ம ரெட்டிஷாக சூப்பராக இருக்குது.
ஆமா, இங்கெல்லாம் ரெட்டா இருக்கு, இங்க பாருங்க.
கையெல்லாம் பாருங்க எவ்வளோ செம்ம ரெட்டாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் நம்ம அந்த செடியிலேருந்து அப்படியே பறித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் நம்ம வாங்கின ஸ்ட்ராபெரிஸ் எல்லாமே வந்து பிரித்து அதை வந்து வாஷ் பண்ணலாம் அப்படின்னு தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக வந்து இருக்குது, செம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. அங்கே இருந்த மாதிரியே தான். ஆனால் என்னென்னா ரொம்ப பழுத்ததாக எடுத்தோம்னா அங்கேருந்து வரத்துக்குள்ளார ஒரு ஒரு பழமும் இடித்து அதுவே வந்து கொஞ்சம் நசுங்கின மாதிரி ஆயிடுது.
நானும் சாப்பிட்டு பாக்குறேன்.
செம்ம டேஸ்டாக இருக்கு.
இங்க ரெட்டா இருக்கு.
இமீடியட்டா ஏதாவது ஒன்று பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சு. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த strawberry milkshake பண்ணலாம். என் ஹஸ்பண்டுக்கு வந்து strawberry மில்க் ஷேக்னா ரொம்பவே பிடிக்கும். பனானா போட்டு வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நான் வந்து இப்போ பண்ண போறேன்.
இந்த milkshake பண்ணுறதுக்கு ஒரு 6லேருந்து 7 strawberry, அப்புறம் ஆஃப் பனானா, அப்புறம் தேவையான அளவுக்கு மில்க் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து சுகர் தேவையில்லை, ஏன்னா பனானாவில் இருக்கிற ஸ்வீட்டே வந்து போதும். வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பிளெண்ட் பண்ணி எடுத்தால் சூப்பரான banana strawberry milkshake ready. என் ஹஸ்பண்டுக்கு பண்ணது தான். இந்த ஃப்ரெஷ்ஷான ஸ்ட்ராபெரிஸில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் வந்து பனானா போட்டு milkshake பண்ணது இன்னுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ரெசிபியும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு farm எக்ஸ்பீரியன்ஸை நீங்களும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிட்ஸ் கண்டிப்பாக வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்கன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க. இதே மாதிரி ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Hema. Bye bye.
Hi friends, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஹலோ, மறக்காம எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.